Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 01.08.2025 வெள்ளிக்கிழமை, சுவாதி நட்சத்திரம். பொதுவாக எல்லா ஜாதகமும் லக்கணம் ஒன்றாக இருக்கும், ராசி வேறொரு பாவமாக இருக்கும், வேறொரு ராசியாக இருக்கும். லக்கணமே ராசியாக ஒரு சிலருக்கு அமையும். லக்கணம் விதி என்று வைத்துக் கொள்ளுங்கள், ராசி மதி என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த விதியும் மதியும் ஒன்றாக இருக்கும் என்று சொன்னால் அந்த இடத்தின் பலம் அதிகரிக்கும். இது எப்படி அதிகரிக்கும், இதனால் என்ன பலன் என்பதை ஓரளவு உத்தேசமாக பார்ப்போம். மேஷ லக்கணம், மேஷம் ராசி. ராசி என்றால் என்ன? சந்திரன் எந்த இடத்தில் அமர்ந்திருக்கின்றானோ அந்த இடம் ராசி. சந்திரன் யாருடைய நட்சத்திரம் பெற்றானோ அந்த நட்சத்திரம் எந்த ராசியில் இருக்கிறதோ அதுதான் அதனுடைய ராசி. இப்பொழுது மேஷம் லக்கணம், அந்த லக்கணத்திலேயே சந்திரன் இருக்கிறார். எனவே மேஷ ராசி. மேஷமே லக்கணமாக இருந்து மேஷமே ராசியாகவும் இருந்தால் செவ்வாயின் பலம் அதிகமாக இருக்கும். ரைட். இந்த செவ்வாய் யார்? லக்கணத்துக்கு லக்னாதிபதியும் அவன்தான், எட்டுக்குடையவனும் அவன்தான். அப்படி என்னால் அஷ்டமாதிபதியா? ஆம், அஷ்டமாதிபதி. ஆனால் லக்னாதிபதியே அஷ்டமாதிபதியானால் மாறுபட்டு இன்பத்தை கொடுப்பான், துன்பம் தரமாட்டான். இது ஒரு நல்ல விஷயம். ஏனென்றால் நாம் அறிந்து கொள்ள வேண்டும், இருப்பதில் சற்று கஷ்டமான ஒரு இடம் அஷ்டமம், அஷ்டமாதிபதி. ஆனால் மேஷ லக்கணத்திற்கு அஷ்டமாதிபதி நல்லதை செய்வான் சாஸ்திரம் சொல்லுகிறது. அந்த இடம்தான் ராசி. ராசி என்று சொன்னால் கடகம், சந்திரனுடைய வீடு. அவன் நான்கிற்கு உடையவன். எனவே லக்கணம் 4, இந்த இரண்டு இடங்களும் சற்று வலிமையாக இருக்கும்.
செவ்வாயின் பண்பு என்ன? முயற்சி, வேகம், வீரம், தொழிலில் வெற்றி, இவைகளையெல்லாம் சொல்லும். நான்காம் இடம் வித்தை ஸ்தானம். அந்த சந்திரன் லக்கணத்திலேயே இருக்கிறான். வித்தையில் சிறப்பு. எனவே மேசமே லக்கணமாக மேசமே ராசியாகவும் இருந்தால் அன்னாருக்கு உயர்வு உண்டு. சாதாரண மனிதர்களை விட சற்று மேம்பட்ட திறமை அவருக்கு இருக்கும். அத்துடன் நான்காம் இடம் தாயார் ஸ்தானம். இவர் தனது தாயாரை உடன் வைத்து இருப்பார். வயதான காலத்தில் வேறு எங்கும் அனுப்பிவிட மாட்டார். அப்படி ஒரு பிணைப்பு ஏற்படுத்தப்படும். சொந்த வீடு வாங்குவார். சொந்த வீடு கட்டும் பாக்கியம் இவருக்கு உண்டு. மற்றும் ஒரு குறிப்பிட்ட ஒரு குணம், நீங்கள் எந்த ஒரு மேஷ லக்கணம் மேஷ ராசியாக இருக்க அத்தனை பேரையும் எடுத்துக்கொள்ளுங்கள், அத்தனை பேரையும் எடுத்துக்கொள்ளுங்கள், 100க்கு 100 இது இருக்கும். என்ன? வேகமானவர்கள், அவசரம் உடையவர்கள், எதையும் சற்று நிதானமாக செய்ய அவர்களால் முடியவே முடியாது, துரு துருத்த வாளாக இருப்பார்கள். இது அத்தனை பேருக்கும் இப்படித்தான் இருக்கும். நீங்களே பார்த்து கொள்ளுங்கள். ஆக மேச ராசி, மேச லக்கணம், மேச ராசி இரண்டுமே ஒன்றானால் அவர் உபயோகமானவராகத்தான் இருப்பார். செய்தொழில் அத்தனையும் சிறப்பாக செய்து முடிப்பார். தன் தாயை தன் உடன் வைத்துக்கொண்டே இருப்பார். சொந்த மனை அவருக்கு உண்டு. செயல் வீரர். இனி அடுத்தடுத்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நாளும் பார்ப்போம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்று உறவுகளால் உங்களுக்கு நன்மை. சொந்தங்களாக இருக்கலாம், மனைவி அல்லது கணவனாக இருக்கலாம், அல்லது நண்பர்களாக இருக்கலாம், தோழிகளாக இருக்கலாம். இவர்களால் இன்று உங்களுக்கு ஒரு பெருத்த நன்மை ஏற்படும்.
ரிஷபராசி அன்பர்களே, கொஞ்சம் கஷ்டம் இருக்கிறது. ஆனால் அந்த கஷ்டம் இன்று உங்களுக்கு கஷ்டமாக தெரியாது. ஏன்? அந்த சிறிது கஷ்டத்திற்கு பின் பெருத்த லாபத்தை நீங்கள் அடைவதால் அந்த கஷ்டம் ஒன்றுமே இல்லாமல் போய்விடும். நல்ல நாள். மிதுன ராசி அன்பர்களே, தனக்கு நல்ல பெயர் கிடைக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக ஒரு செயலில் இறங்கி நீங்கள் இறங்கிய செயல் போதுமான நற்செயலாக இல்லாது இருக்கிறது. எனவே இன்றைய தினம் எந்த செயலில் நீங்கள் இறங்குவதாக இருந்தாலும் முதலில் நன்றாக யோசித்து பின் இறங்குங்கள். கடகராசி அன்பர்களே, ஒன்றை பெற வேண்டும் என்று விருப்பம் ஏற்படுகிறது. ஆனால் அதை பெறுவது அத்துணை எளிதல்ல என்றும் தெரிகிறது. ஒரு நூதன வழியை கடைபிடித்து அதை பெறுகின்றீர்கள். வெற்றி கிடைக்கிறது ஒரு நூதன வழியின் மூலம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய உங்கள் முயற்சி ஒரு நல்ல காரியத்திற்காக இருக்கிறது. அநேகமாக அது திருமண விஷயமாக இருக்கலாம் அல்லது வீடு விஷயமாக இருக்கலாம். அடுத்தவருக்கு நன்மை செய்யும் வகையில் இன்றைய தினம் உங்களது செயல்பாடு வெற்றிகரமாக இருக்கும். கன்னிராசி அன்பர்களே, பேச்சு மூலமாக ஒரு பகையை தீர்த்து வைப்பீர்கள். கிட்டத்தட்ட ஒரு நீதிபதியைப் போல இன்று உங்களது செயல் இருக்கும். துலாம் ராசி அன்பர்களே, வழக்கத்திற்கு மாறாக ஒரு பெரும் குழப்பம் இன்று உங்களுக்கு ஏற்படுகிறது. எங்கே நமக்கு கெட்ட பெயர் வந்துவிடுமோ என்ற பயம் அதிகமாக தெரிகிறது. விருச்சக ராசி அன்பர்களே, நாளைய தினம் நாம் பெற்றிருக்கும் வித்தையில் எந்த வித்தையை காட்டினால் நல்லது என்பதில் ஒரு தெளிவு இன்று உங்களுக்கு ஏற்படும்.
தனுசு ராசி அன்பர்களே, லாபம் உண்டு. இந்த லாபத்தை பெறுவதற்காக கடும் முயற்சியும் உண்டு. அந்த முயற்சி நன்மையை, வெற்றியை கொடுக்கும். மகர ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுதான். வாக்கு கொடுக்காதீர்கள். நான் செய்து விடுகிறேன் என்று சொல்லாதீர்கள். ஏனென்றால் கொடுத்த வாக்கை இன்று உங்களால் நிறைவேற்ற முடியாது என்று காட்டுகிறது. பின் எதற்கு கெட்ட பெயர்? இந்த விஷயத்தில் கவனம். கும்பராசி அன்பர்களே, இந்த நாள் ஒரு வகையில் விசேஷமான நாள்தான். நெடுநாள் யோசனைக்கு பிறகு இதுதான் சிறந்த வழி என்று ஒரு வழியை தேர்ந்தெடுத்து அதையே உங்கள் லட்சியமாக்கி அந்த லட்சிய பயணத்தில், லட்சிய விஷயத்தில் உங்களை நீங்கள் ஒப்படைக்கும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, வித்தியாசமான ஆனால் சந்தோஷமான நாள். ஒரு கஷ்டம், ஒரு துன்பம், ஒரு தொல்லை உறுத்தி கொண்டு இருக்கிறது. இதை எப்படி நீக்குவது என்று தீவிர சிந்தனை, ஆராய்ச்சி உங்களுக்கு. ஆனால் நீங்கள் ஒன்றும் செய்யாமலேயே, எந்த முயற்சியும் எடுக்காமலேயே அந்த தொல்லை இன்று உங்களை விட்டு அகலும். இந்த நல்லது இன்று உங்களுக்கு நடக்கும். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.